உட்காருங்க, சொல்றேன். மிரட்டாதே, மிரட்டாதே, மிரட்டாதே. வருவாய்த்துறை அதிகாரிகளே, வருவாய்த்துறை அதிகாரிகளே, போலீஸ வச்சு மிரட்டாதே, போலீஸ வச்சு மிரட்டாதே. பணிய மாட்டோம், பணிய மாட்டோம், பணிய மாட்டோம், பணிய மாட்டோம், பணிய மாட்டோம். காவல்துறையின் அராஜகத்திற்கு, காவல்துறையின் மிரட்டலுக்கு பணிய மாட்டோம், பணிய மாட்டோம். பாதுகாப்போம், பாதுகாப்போம். நீதிமன்ற உத்தரவு, நீதிமன்ற உத்தரவு. பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். நீதிமன்ற உத்தரவு பாதுகாப்போம், பாதுகாப்போம். நடைமுறைப்படுத்து, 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 நடைமுறைப்படுத்து. மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே. நீதிமன்ற உத்தரவே, நீதிமன்ற உத்தரவே முறையாக நடைமுறைப்படுத்து, முறையாக நடைமுறைப்படுத்து. மிரட்டாதே, மிரட்டாதே. தாசில்தாரே, தாசில்தாரே, போலீஸ வச்சு மிரட்டாதே, போலீஸ வச்சு மிரட்டாதே.
எழுதி தரட்டு, நம்ம கலைஞ்சுக்கிறோம்.
ஆமா, ரிட்டனா எழுதி தரட்டும். என்ன கோரிக்கை அதை மட்டும் சொல்லுங்க. தேவையில்லாத பேசக்கூடாது. நிறைவேற்று, நிறைவேற்று. கோரிக்கையை நிறைவேற்று, கோரிக்கையை நிறைவேற்று. மிரட்டாதே, மிரட்டாதே. வருவாய்த்துறை அதிகாரிகளே, வருவாய்த்துறை அதிகாரிகளே, போலீஸ வச்சு மிரட்டாதே, போலீஸ வச்சு மிரட்டாதே.
தோண்டணும் முதல்ல.
சார், மதுரை உயர்நீதிமன்றம் ஹைகோர்ட், மதுரை ஹைகோர்ட்ல ப்ராப்பர் ஆர்டர் இருக்கு சார். ரெஸ்பாண்டர் கோட்டை பெட்டிஷனை எதிர்பார்த்து வந்து கலெக்டர், ஆர்டிஓ, டிஆர்ஓ, தாசில்தார், அது போக ஆயுர்வேதனுடைய மாவட்ட அலுவலர், மாவட்ட அலுவலர். அவங்க உள்ள கண்டமெண்ட் போட்டிருக்கோம். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு இவ்வளவு அதிகாரி மேல போட்டிருக்கோம். உத்தரவு சார் நிறைய இருக்கு சார். மீடியா ஃபுல்லா வர சொல்லுங்க. பார்லிமெண்ட் தம்பி, எல்லா சேனலையும் வர சொல்லுங்க. போலீஸோட அராஜகம் தெரியட்டும்.
அன்னைக்கு ஒருத்தர் அடிச்சாங்க.
அன்னைக்கு ஒரு போலீஸ காணோம்.
இந்த ஸ்டேஷனுக்கு போ, அந்த ஸ்டேஷனுக்கு போ.
எங்கிட்டு வந்தாங்க?
அந்த கம்ப்ளைண்ட் எடுத்து அன்னைக்கு உடனே போட்டிருந்தீங்கன்னா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது.
லைவ் போதா?
அதே அரசு அளந்து தோண்ட சொல்லிட்டு போனாங்க.
லைவ்ல ஓடி.
இப்ப வந்து தாசில்தார் அதை மூடி விட்டு முட்டு பிரச்சனை பண்றாரு.
லைவ்ல தான் தோழர் ஓடிக்குது.
இப்படி வாங்க. போட்டோ எடுப்பா. தம்பி, பாலிமர் ஜீ தமிழ் எல்லாத்தையும் வர சொல்லு. சார், ஜீ தமிழா?
எல்லாத்தையும் மொத்தமா நீ எடு.
அவர் எடுத்த மாதிரி நம்ம நீ எடுறா. எடுத்து வைடா மொத்தமா. அடிச்சுக்கிட்டு ரத்தத்தோட கிடந்தாங்க.
மொத்தமா அப்படியே எடுப்பா.
தம்பி, லைவ் போடுங்க.
லைவ்ல ஓடிக்குது.
ஒரு போலீஸ் இல்ல. எங்க ஓடியன்னே தெரியல. கேட்டா அரசு சொல்றீங்க, திருப்பரங்குன்றம்
எல்லாத்தையும் அவங்களையும் சேர்த்து எடுப்பா. அதிகாரிகளை பூரா.
அவர் எஸ்பியை கேட்டாரு, எங்க ஒருத்தன் வெட்டி செத்து கிடந்தானே, யாரா போவீங்க நீங்க? அவரே கேட்டாரு.
இந்த ஆப்பிள்.
திமுக அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் ஏற்படுத்துற வேலையை இங்க இருக்கிற மாவட்ட நிர்வாகம் செய்யுது. திமுக அலையன்ஸ் நாங்க நேற்று கூட அனைத்து கட்சி கூட்டம்.